வணக்கம். இது SRS இருந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைட்டு karur மாவட்டம் சுக்காம்பட்டி, அதாவது பஞ்சப்பட்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்க சுக்காம்பட்டிங்கிற ஏரியாவில் நம்ம பண்ணியிருக்கோம். 335 வாட்ஸ் பேனலில் 10 பேனல் போட்டு ஹைபிரிட் பம்பு 2 இன்ச்சு Delivery 400 அடி இறக்கியிருக்கோம். அதோட பர்ஃபார்மன்ஸை பாருங்கள். இப்போ கோடைக்காலம் ஆரம்பிச்சிருக்கனால தண்ணி தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டீசல் அதிகமாக செலவாகும். கரண்ட் இல்லாதவங்களுக்கும் சரி, டீசல் இன்ஜின் வச்சுருக்கவங்களும் சரி, இது மாதிரி ஹைபிரிட் பம்பு லோ பட்ஜெட்டில் வாங்கி பயன்பெறுங்க. விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஹைபிரிட் பம்புங்கிறது பெஸ்ட்டான ரேட்டில் எங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது SRS solar Trichy. கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரை நான் கொடுத்துருக்கேன். எங்களோட வீடியோ பாருங்கள், இன்ஸ்டலேஷனை தேவைப்படுறவங்க கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் எப்படி வரணும்? கலப்பு எப்படி வேணா கொடுக்கணுமா?
மேலே அப்படியே
வயர் மேலே இருக்கு.
ஆ.
அதில் உட்காந்து வாங்கி கொஞ்சம் பின்னாடி.
வீட்டுக்குள்ள வருது பாரு தண்ணி.